வணக்கம், வெற்றி அடைவோம். TNPSC Group 4 எக்ஸாம்ஸுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. என்ன எக்ஸாமே இன்னும் நடக்கலை, அதுக்குள்ளே கட் ஆஃபா? கட் ஆஃப் பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு போகும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2024 June 9ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட டோட்டல் வேக்கன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா 6244. ஸோ இந்த வேக்கன்சிக்கான இந்த Group 4 cut off எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எதுக்குங்க இப்போ கட் ஆஃப் அப்படின்னா, இந்த வருஷம் இது ஏன் அப்படி சொல்கிறோம், இந்த வருஷம் வேக்கன்சி அப்படிங்கிறது மிக மிக குறைவு. 6244 வேக்கன்சி மட்டும்தான். இதில் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்லாம் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா ஒரு 4000 வேக்கன்சி தான் வரும், சரிங்களா? அப்போது 6244 வேக்கன்சி இந்த வருஷம் போட்டி அதிகமாக இருக்கும், எதிர்பார்க்காத அளவுக்கு போட்டி இருக்க போகுது. அப்போ கட் ஆஃபும் அதிகமாக இருக்குமா? இந்த Group 4 எக்ஸாம்ஸுக்கு கட் ஆஃப் எவ்வளோ வரும்? ஸோ கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கட் ஆஃப் அப்படிங்கிறது யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனால் நம்ம எதிர்பார்க்கலாம், இவ்வளோ கட் ஆஃப் வரும், இந்த நம்பர் ஆஃப் வேக்கன்சி என்ன, எத்தனை பேர் எழுதுறாங்க, இதை வச்சு நம்மளாம் கட் ஆஃபை என்ன பண்ணலாம், ப்ரெடிக்ட் பண்ணலாமே தவிர இதுதான் வரும் அப்படின்னு ஊர்ஜிதமாக யாராலையுமே என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது, சரிங்களா? சரி, இந்த வருஷம் ரொம்ப போட்டி இருக்க போகுது, அதனால கட் ஆஃபினுடைய நிலைமை என்ன ஆகும்? இப்போ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் தாண்டிட்டோம், ஒரு வாரம் ஒரு நாள் தாண்டியாச்சு. 30ஆம் தேதி ஜனவரி 30 அப்படிங்கிறது நமக்கு நோட்டிஃபிகேஷன் இருந்தது. ஸோ நம்ம ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம படிக்கக்கூடிய நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வருஷம் இப்போது எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஜனவரி 30, எக்ஸாம் எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 9. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 130 நாள் கேப்பு இந்த நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கும் இடையில இருந்துச்சு. அப்போது இப்போ நீங்கள் கரெக்டாக இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 122 நாள் இருக்குது. இந்த 122 நாளில் படித்தா Group 4 exam pass பண்ண முடியுமா இப்படிங்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ஸோ எப்படி படித்தா நம்ம நிறைய மார்க் எடுக்கலாம், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கட் ஆஃப், ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப் பற்றி பார்க்கலாம். நான் இப்பயும் சொல்கிறேன், கட் ஆஃப் அப்படிங்கிறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு குத்து மதிப்பாக சொல்லலாம், சரிங்களா? ஸோ கட் ஆஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு நம்பர் ஆஃப் வேக்கன்சி நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6244 வேக்கன்சி. இதில் டைப்பிஸ்ட் ஸ்டெனோவில் கிட்டத்தட்ட ஒரு 1700 1900 வேக்கன்சி போயிடுச்சு அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ தோராயமாக ஒரு 4000 வேக்கன்சி இருக்கு இல்லையா? இந்த 4000 வேக்கன்சி தான் ஜென்ரலாக எல்லாருமே போட்டி போடக்கூடிய வேக்கன்சி. இந்த 4000த்துக்கு தான் நம்ம போட்டி போடுவோம், அதாவது டைப்பிஸ்ட் முடிக்காதவங்க மற்ற எல்லாரும், சரிங்களா? சரி, அதில் நமக்கு 10th குவாலிஃபிகேஷனுக்கு என்ன, 12th குவாலிஃபிகேஷனுக்கு என்ன, டிகிரிக்கு எத்தனை பேர் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் நீங்கள் 10th படிச்சிருந்தா 12th அந்த பயாலஜி குரூப் சயின்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த குரூப்பு படிச்சிருந்தீங்கன்னா பயாலஜி அல்லது சயின்ஸ் பியூர் சயின்ஸ் படிச்சிருந்தா அதுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. டிகிரி படிச்சிருந்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 110 வேக்கன்சி கிட்டே எழுதுகிற மாதிரி இருக்குது. சரி, இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? இந்த 4000 வேக்கன்சி, இந்த 4000 வேக்கன்சிலேயே நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு நீங்கள் தகுதியான ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் இந்த எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் போக முடியும். இந்த ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு நீங்கள் பயாலஜி குரூப்பாக இருக்கணும் அல்லது பியூர் சயின்ஸ் அறிவியல் குரூப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருக்க நீங்கள் சயின்ஸ் குரூப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் அந்த ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு போக முடியும். அதுலேயும் நீங்கள் சிலதை இல்லை அப்படின்னா அதுலேயும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம்னா அப்போ நீங்கள் போட்டி போடக்கூடிய வேக்கன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். இன்னும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டு தேவை, அதன் பிறகு அவங்க சொல்கிற கண் பார்வை தேவை, இது எல்லாமே தேவை அந்த ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு டைப்பிஸ்ட்டு போயிடுது, ஸ்டெனோ போயிடுது, இதெல்லாம் போயிடுது. ஒரு 110 வேக்கன்சி வந்து டிகிரி படித்தவங்க மட்டும் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இப்படிலாம் இருக்குது இல்லையா? ஸோ இதில் அப்போ நமக்கு வேக்கன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருது. சரி, எனக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது, கட் ஆஃப் எவ்வளோ வரும் அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னா, நம்ம ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ரொம்ப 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 நமக்கு வந்து கட் ஆஃப் அதிகமாக இருக்கும் ஜென்ரல் கேட்டகரிக்கு. ஓகேங்களா? நீங்கள் 180+ அப்படிங்கிறது எடுத்திங்கன்னா தான் ஜென்ரல் கேட்டகரிக்கு சொல்கிறேன். 180+னா ஓகே, சூப்பர், ஷியோர், நீங்கள் கண்டிப்பாக போஸ்டிங்கில் இருக்கீங்க ஜென்ரல் கேட்டகரிக்கு. இல்லை பிசி கேட்டகரிக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா ரொம்ப டிஃப்ரென்ஸில் வராது, 175லேருந்து 178க்குள்ளே. இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 போட்டுக்கோங்க. சரிங்களா? அப்போது பிசி கம்யூனிட்டியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 175 to 178. இதில் எம்பிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா இப்போ பிசி கேட்டகரிக்கும் எம்பிசி கேட்டகரிக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் கிடையவே கிடையாது. அதே ஒரு 2 மார்க்ஸ் அண்ட் 1 மார்க் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். சரிங்களா? அப்போ 173லேருந்து 175க்குள்ளே எம்பிசி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு நம்ம இந்த குரூப் 4 போஸ்டிங்கில் கண்டிப்பாக ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் வரும் நம்ம சொல்ல முடியாது. இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 இருக்கும், மேபி மைனஸ் இருக்காது, வேணால் +2 இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பிசிஎம் கம்யூனிட்டி இருக்கக்கூடிய பட்சத்தில் இவங்களுக்கும் 168 ஓகேங்களா, 168 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு இருக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே போல் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு 163 to 165 plus or minus 2, SCA கம்யூனிட்டிக்கு 163 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு கட் ஆஃப் ஆக வரக்கூடியது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஏன்னா நமக்கு நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படிங்கிறது என்னது, ரொம்ப ரொம்ப குறைவு.
அப்போது இப்போ சில பேர் கேட்கலாம், இப்போ என்ன சொல்ல வரீங்க, 170+ எடுக்க சொல்கிறீங்க, 170+ எடுத்தோம்னா நம்ம கவலை இல்லாமல் குரூப் 4 எக்ஸாமில் போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க, அதுதானே அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, அதுதான். அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ், இந்த கட் ஆஃப் கேட்டதுக்கு காரணம் என்னன்னு நிறைய பேர் வந்து கமெண்டில் சொன்னதுனால காரணம் தான். ஸோ இன்னும் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த வருஷம் போட்டி அதிகமாக இருக்குமாமே சிஸ்டர், ஸோ காம்படிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமாமே, அப்போ நமக்கு போட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு கட் ஆஃபும் அதிகமாக தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. எஸ், இந்த வருஷம் போட்டி அப்படிங்கிறது நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு இந்த வருஷம் போட்டி இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம லாஸ்ட் குரூப் 4 கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன், 20 லட்சம் ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன் அப்ளை பண்ணது. இந்த வருஷம் அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ணும்போது 20 லட்சம் இருக்கலாம், 22 லட்சம் இருக்கலாம், 18 லட்சம் இருக்கலாம். ஸோ நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் போட்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. சரி, இப்போ இந்த போட்டி அதிகரிக்கிறதுனால நமக்கு கட் ஆஃப் அப்படிங்கிறது அதிகரிக்குமா அப்படின்னா, இது என்ன சொல்கிறது, நீங்கள் படித்து கரெக்டாக அந்த 170 175க்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா ஓகே, நீங்கள் வந்து என்னவா இருக்கீங்க, ஒரு சேஃப் சோனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாமே தவிர இதுதான் கட் ஆஃப் வரும்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கட் ஆஃப் அதிகரிக்கும் குறையும் இதெல்லாம் நம்ம என்னென்னா எக்ஸாமுக்கு அப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும். நம்பர் ஆஃப் வேக்கன்சி, எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க, எத்தனை பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும், எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சம்டைம் வேக்கன்சி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம், நீங்கள் 170+ அல்லது 180+ இருக்கணும், அது எந்த கேட்டகரியாக இருந்தாலும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து வேகப்படுத்தணும். சரிங்களா? சரி, இதுவும் முடிஞ்சிருச்சு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, நமக்கு நோட்டிஃபிகேஷன் ஜனவரி 30ஆம் தேதி விட்டாங்க, ஜூன் 9ஆம் தேதி நமக்கு எக்ஸாம் இருக்க போகுது. இடையில 130 நாள் கேப் இருந்தது. இன்றைக்கி டேட்டு படி பார்த்தீங்கன்னா 122 நாள் இருக்குது. இந்த 120 நாளில் நம்ம படிக்கணும். இப்போ எக்ஸாம் விட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டு ஒரு வாரம் ஆச்சு. இப்போ உங்களுடைய நிலைமை என்ன? எவ்வளோ சாப்டர்ஸ் முடிச்சிருக்கீங்க? எப்படி ரிவிஷன் பண்ணுறீங்களா? இல்லை இப்போ படிச்சுட்டு இருக்கீங்களா? இல்லை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? இல்லை எனக்கு படிக்கவே தோணலை, பயமாக இருக்குது, ரொம்ப இந்த எக்ஸாம் ஃபீவர்னு சொல்லுவாங்களே அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது ஒரு மாதிரி இருக்கும். ஒரு வாரம் ஆச்சு. சில பேர் சொல்லுவாங்க எக்ஸாம் அப்ளை பண்ணுறது நினச்சி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் இந்த வாரம் அப்ளை பண்ணுங்கள், அடுத்த வாரம் அப்ளை பண்ணுங்கள். சிலர் சொல்லுவாங்க அடுத்த வாரம் அப்ளை பண்ணுங்கள், பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள், இல்லை சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ட்டு. இதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் எப்போ அப்ளை பண்ணாலுமே, ஓகேங்களா, எப்போ அப்ளை பண்ணாலுமே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் நீங்கள் கரெக்டான டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணணும். இப்போ பிஎஸ்டிஎம்மை பற்றி உங்களுக்கு என்னது 2020 மாடல் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த TNPSC Group 4 எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். முடிஞ்சா? அதே போல் forest guard and forest watcher இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு நீ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்கா, உங்களுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருக்கா, அப்போ கரெக்டான டீட்டெயில்ஸ் கொடுத்து அப்ளை பண்ணிடுங்க. இதில் எந்த பதட்டமும் தேவை கிடையாது. பொறுமையாக நிதானமாக தெளிவாக அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் நான் அதுவே நினச்சி இன்னும் நான் அப்ளை பண்ண போகிறேன், ஒரு வாரம் கழிச்சு அப்ளை பண்ண போகிறேன்னு நீங்கள் விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒரு வாரம் வர வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்ம இந்த பிஎஸ்டிஎம் இதை அப்ளை பண்ணலாமா, நம்மளுடைய இந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலாமா, அதை அப்ளை பண்ணலாமா, இப்படியே போயிட்டுருக்கோம். சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணுறத தெளிவாக ஒன்ஸ் முடிச்சுட்டு படிக்கிறதுல ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட்டு, அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 120 டேஸில் படித்து பாஸ் பண்ணலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. ஏன் கண்டிப்பாக முடியும். நம்ம நிறைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருக்கோம். என்ன சொல்லிடுவாங்கன்னா, முதல் முயற்சியிலே வெற்றி வெறும் நான் 3 மாதத்தில் படித்து பாஸ் ஆகிட்டேன், 6 மாதத்தில் படித்து பாஸ் ஆகிட்டேன் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் வருஷக்கணக்கில் படித்து படித்து பாஸ் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு பார்த்து எப்படா நீங்களாம் பாஸ் ஆகுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆனால் முடியும், கண்டிப்பாக முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் தேவை, ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் தேவை. இந்த டைம் போட்டியும் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம இந்த 120 நாளில் பாஸ் பண்ணணும்னா நீங்கள் டெய்லி மினிமம் ஒரு 8 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும். நான் எப்பவுமே நிறைய டைம் படிங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போ டைம் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் 5 to 8 hours அப்படிங்கிறது மினிமம் நான் சொல்கிறது. சரிங்களா? ஸோ நீங்கள் மினிமம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். ஸோ படித்தா தான் உங்களுடைய டெய்லி ரொட்டீனில் தமிழ் இருக்கணும், மேக்ஸ் இருக்கணும், பாலிட்டி இருக்கணும், யூனிட் 8 அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இம்பார்ட்டன்ஸ் நான் ஏன் இந்த சொல்கிறேன், தமிழ் சொல்கிறேன், மேக்ஸ் சொல்கிறேன், அடுத்து யூனிட் 8 சொல்கிறேன், பாலிட்டி ஏன் இந்த ஆர்டரில் சொல்கிறீங்க அப்படின்னா இதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வர்றது மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸில் அப்படி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பரும் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டைரக்டாக இருக்காது, டைரக்ட் கொஸ்டின்ஸ் இருக்காது, இன்டைரக்டாக தான் கேட்பாங்க. எங்கள் எக்ஸாமே வரல, நீங்கள் எப்படிங்க சொல்லுவீங்க அப்படின்னா நடக்கும். நீங்கள் ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாம் எழுதிட்டு வந்து சொல்லுவீங்க. ஓகேங்களா? சிம்பிள் கொஸ்டினாக இருக்கும், ஆனால் அதை ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க. TNPSC என்ன நினைப்பாங்கன்னா உங்களை ஈஸியாக கொஸ்டின் கேட்குற மாதிரி நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ஹால்குள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் நினைப்பீங்க ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டுலாம் வருவீங்க. ஆன்சர் கீ செக் பண்ணும்போது ஆஹா ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்களே, நம்ம அந்த ஆன்சரை போட்டோமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு விஷயம்லாம் தோணும். சரிங்களா? அதனால் தெளிவாக படிக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்க, நம்ம VETRI ADAIVOM TNPSC YouTube channel சார்பாக நம்ம ஃப்ரீ பேட்சும் நடத்திட்டு இருக்கோம், பெய்ட் பேட்சும் நடத்திட்டு இருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எல்லா சிலபஸ் டாபிக் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், என்னுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, அதெல்லாம் முடிஞ்சு. இப்போது இந்த TNPSC Group 4 எக்ஸாமில் நீங்கள் 180+ டார்கெட் வைக்கிறத எய்மாக வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் பாஸ் பண்ணணும். இன்கேஸ் இதில் பாஸ் பண்ணலை, ஏன் நம்ம வந்து பாஸ் பண்ணோம்? இன்கேஸ் சில பேர் பாஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் 2025இல், 2026இல், 2027 வரைக்கும் வெயிட் பண்ணணும். சரிங்களா? ஒரு வருஷம் ஒரு எக்ஸாம் வர்றதுக்கு நமக்கு வெகுபாடாக இருக்குது. அது எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்து விடிஞ்சிடும். சரிங்களா? அப்போது இந்த இயரை கிளியர் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டை TNPSC படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நினைப்பாங்க. அப்போ எல்லாமே போட்டி அதிகமாக தான் இருக்கும். அந்த போட்டியில் நீங்கள் உங்களை எப்படி முன்னிறுத்துறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. Thank you, thank you all.